மாநில ஒருங்கிணைப்பாளர் jagadeesa pandian அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்து கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்.
அந்த அண்ணன்களில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் இவர். என்ன காரணம் அப்படின்னா, சீமானோட இருபத்தாறு ஆண்டு பழக்கம், அந்த அரசியலுங்கிறத தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு நீண்ட நட்பு இருந்தது. அதன் காரணமாக இவ்வளோ காலம் அவர் சகித்துட்டு வந்தார். இன்னும் உடச்சி சொல்லணும்னு அவர் இதில் சொல்லலை, சீமானையே தூக்கிட்டு வேற ஒரு தலைவரை வந்து கட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சிகள் கூட உள்ள நடந்தது. ஏன் அந்த கொள்கையோ அமைப்பு விதியோ இல்லை அப்படின்னா, இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. நீ ஒரு தனி நபர் உதிரி இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து இஷ்டத்துக்கு இருக்கலாம். ஒரு குடும்பம் அப்படி இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. அதுக்கு ஒரு ஒழுங்கு வேணும். காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சமைக்கணும், இத்தனை பேர் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு வேலைக்கு போயிடணும், ராத்திரி இத்தனை மணிக்குள்ள தூங்கிடணும்னு அங்கேயும் ஒரு அமைப்பு விதி இருக்கும், அங்கேயும் கொள்கை இருக்கும். அங்கே அப்பான்னு ஒருத்தர் வந்து அதை நடைமுறைப்படுத்துவார். அப்பா செய்யலைன்னா அம்மாவாவது செய்வாங்க. இங்கே என்னன்னா, கட்சி தலைவரே ஒரு உதிரியாக இருக்கிறார்.
இல்லை, அதான் ஒரு பொருத்தமான சொல்றாரு. இப்போ ஐம்பது பேர் வந்து ஒரு பஸ்ஸில் போகிறோன்னா எல்லாரும் ஓட்டணும்னு நினச்சா எப்படி அப்படின்னு அண்ணன் கேட்டதா சொல்றாரு.
சரிதான், டிரைவர் நீ தான், ஓனர் சொல்கிறாங்கல்ல, குருமூர்த்தியும் சோவும் சேர்ந்து ஒரு கட்சியை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க என்ன நோக்கத்துக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீ நான் வந்து
ம். இவர் அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்திருக்காருன்னு சொல்றாரு jagadeesa pandian.
பெத்த தகப்பனே அவர் தான், அப்புறம் ஆலோசனை சொல்லாமல் இருப்பாரா? இப்போ சோ இன்னைக்கு உயிரோடு இல்லை, இல்லைன்னா அவர் இன்னொரு பெரியப்பா, இவர் சித்தப்பான்னு இருப்பார். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து சுவராஜ்யா அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகை ஒரு நம்பிக்கைக்குரிய சூரியன் ஒன்று உதித்திருக்கிறது சீமானை பற்றி எழுதுது. எப்படி நம்பிக்கைக்குரியவர் அவர் இருப்பார்? வீரத்தமிழர் முன்னணின்னு வரார். அப்போ அவர் நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா, நம்ம ஆளுங்களே இவரை பார்த்துக்குங்க, இவன் நம்ம ஆளு.
கட்சியினுடைய பணத்தை எடுத்து வட்டிக்கு விடுறது, அப்புறம் அந்த ஆன்லைன் ஸ்கேமில் போயிட்டு காசு விடுறது,
இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒருத்தர் விட்டுட்டாரு, அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க.
கட்சியுடைய பணம்.
ஆமாம், கட்சியுடைய பணம், அதுக்கு கணக்கு வழக்கே இல்லை. பொருளாளர் யார்? பாக்யராஜன். அவர்கிட்ட சீமான் நானே கணக்கு கேட்கறது இல்லை அப்படிங்கிறார். இன்னொன்று, இவன் மேலே உள்ள குற்றச்சாட்டே ஒரு டபுள் ஏஜென்ட், இவன் தான் காட்டி கொடுத்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நீ ஒவ்வொரு நேரமும் பார்த்தீங்கன்னா இந்திய அரசு புலிகளுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கும் போதெல்லாம் இவர் ஒத்துழைப்பு கொடுப்பார். இப்போ புலிகள் இயக்கத்துக்கு தடை நீக்கணும் அப்படின்னு வைகோ போய் கேஸ் நடத்திட்டு இருக்கிறார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவர் பேசுகிறார், நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்னோம், முடிஞ்சிச்சா? இப்படி ஒவ்வொரு அவங்களுக்கு தேவைப்படுற ஒவ்வொரு நேரமும் இவர் வேலை செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னா இவர் வந்து ஒரு உளவாளியாக தானே இருக்க முடியும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் madhan arivazhagan அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
தம்பிகள் வந்து கொத்து கொத்தாக வெளியேறி இப்போ அண்ணன்கள் வெளியேற ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர் jagadeesa pandian அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்து கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அந்த அறிக்கையில் என்ன இருக்கு, என்னென்ன காரணங்கள் சொல்லி அவர் வெளியேறியிருக்காருண்ணா?
தம்பிகள் வெளியேறினாங்க, அப்புறம் அண்ணன்கள் வெளியேறதா சொல்லியிருந்தீங்க. அண்ணன்கள் தான் முதல்ல வெளியேறினாங்க. ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், வெற்றிக்குமரன், புகழேந்தி மாறன் அப்படி தான் வெளியேறினாங்க. அந்த அண்ணன்களில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் இவர். என்ன காரணம் அப்படின்னா, சீமானோட இருபத்தாறு ஆண்டு பழக்கம், ஒரு ஒரு நீண்ட நட்பு, அந்த அரசியலுங்கிறத தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு நீண்ட நட்பு இருந்தது. அதன் காரணமாக இவ்வளோ காலம் அவர் சகித்துட்டு வந்தார். இன்னும் உடச்சி சொல்லணும்னு அவர் இதில் சொல்லலை, சீமானையே தூக்கிட்டு வேற ஒரு தலைவரை வந்து கட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சிகள் கூட உள்ள நடந்தது. ஆனால் அது எதுவுமே சாத்தியமாகலை. எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, கட்சியிலேருந்து வெளியேறணும்னு ஒரு பிரிவு போயிடுச்சு. இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சீமானை விட தகுதியான ஆள் வேறு யாரும் இல்லைங்கிற ஒரு எண்ணம் இருக்குது தங்கள் மீது.
இல்லை, அவர் தொடர்ந்து அதில் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, கட்சி விதின்னு ஒன்று இருந்திருந்தா அவர் அதை சாத்தியமாக்கியிருப்பார். அப்படி புரிஞ்சுக்கலாம்ல அதை?
இல்லை, கட்சி விதி ஏன் அவசியம் அப்படின்னா, ஒரு கட்சிக்கு அமைப்பு விதி, கொள்கை, இந்த ரெண்டு வந்து ரொம்ப முக்கியம். எல்லா கட்சியுமே ஒரு ஒரு லட்சியவாத கட்சிகள் எல்லாமே கட்சிக்கு அமைப்பு விதி, கொள்கை அறிக்கைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. கொள்கை அறிக்கை என்ன? கட்சி கொள்கையிலிருந்து விலகாமல் இருப்பதற்காக அது எல்லாரும் பின்பற்றணும். நீ மேலிருந்து கீழே வரைக்கும் எது சரி எது தப்புன்னு எது முடிவு செய்யும்னா கொள்கை அறிக்கை முடிவு செய்யும். அண்ணன் பேசுனது தப்பா சரியான்னு தம்பிகள் முடிவு செய்ய முடியும். இப்போ அண்ணன் பேசுறது சரியா தப்பான்னு முடிவு செய்ய முடியல. ஏன்னா கொள்கை அறிக்கை இல்லை. சரி, எந்த அடிப்படையில் வந்து ஒரு வேட்பாளரை தேர்வு செய்கிறது, ஒரு நிர்வாகியை தேர்வு செய்கிறது அல்லது நீக்கிறது, இதுக்கு ஒரு விதிமுறைகள் வேணும். இந்த விதிமுறைகளை ஒரு உருவாக்கி வச்சு அண்ணனுடைய பார்வைக்கு கொடுத்து நீண்ட காலமாக அது இல்லை. ஏன் அந்த கொள்கையோ அமைப்பு விதியோ இல்லை அப்படின்னா, இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. நீ ஒரு தனி நபர் உதிரி இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து இஷ்டத்துக்கு இருக்கலாம். ஒரு குடும்பம் அப்படி இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. அதுக்கு ஒரு ஒழுங்கு வேணும். காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சமைக்கணும், இத்தனை பேர் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு வேலைக்கு போயிடணும், ராத்திரி இத்தனை மணிக்கு தூங்கிடணும்னு அங்கேயும் ஒரு அமைப்பு விதி இருக்கும். அங்கேயும் கொள்கை இருக்கும். அங்கே அப்பான்னு ஒருத்தர் வந்து அதை நடைமுறைப்படுத்துவார். அப்பா செய்யலைன்னா அம்மாவாவது செய்வாங்க. இங்கே என்னன்னா, கட்சி தலைவரே ஒரு உதிரியாக இருக்கிறார்.
இல்லை, அதான் அவர் பொருத்தமான சொல்றாரு. இப்போ ஐம்பது பேர் வந்து ஒரு பஸ்ஸில் போகிறோன்னா எல்லாரும் ஓட்டணும்னு நினச்சா எப்படி அப்படின்னு அண்ணன் கேட்டதா சொல்கிறாரு.
சரிதான், டிரைவர் நீ தான், ஓனர்
ம்
இந்த கட்சியை உருவாக்கியவர்கள்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க. அவர் தான் அதை சொல்கிறார், யார் யாரெல்லாம் வந்து அன்னைக்கு உருவாக்கணும். ஜெகத் கஸ்பார் அதில் இருந்திருக்கிறார், மணிவண்ணன் இருந்திருக்கிறார், இவர் இருந்திருக்கிறார், வெற்றிக்குமரன் இருந்திருக்கிறார், ராஜீவ்காந்தி இருந்திருக்கிறார், இன்னும் பலர் இருந்திருக்கிறாங்க.
ராஜீவ்காந்தி, காமராசன் ஒருத்தர், அவர் தான் அந்த பேரையே முன்மொழிஞ்சிருக்காரு.
ஆமாம், முன்மொழிஞ்சாருன்னு சொல்கிறாங்க. இவர்கள் இல்லாமலே கட்சிக்கு வந்து ஒரு மூன்று கூட்டம் நடந்துருச்சு. ஏன்னா எப்படின்னா, சீமான் இல்லாமல் கட்சி கிட்டத்தட்ட எல்லாமே முடிவு செஞ்ச பிறகு யாரை முன்னிறுத்தி கொண்டு போவது, இதில் தான் ஒரு பெரிய தவறு நடக்குது. அந்த யார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவர் ஒரு பிரபலமாக இருக்கணும், நாலு பேர் அறிஞ்சவராக இருக்கணும், நல்ல பேச்சாற்றல் உள்ளவராக இருக்கணும். அப்போ அது யார் அப்படின்னா சீமான் தான் அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் தான் எல்லார் தலையிலையும் கட்டி வைக்கிறார்.
ஜெகத் கஸ்பர் தன்னுடைய நேர்காணலில் என்ன சொல்கிறாருன்னா, இது எல்லாமே மு முடிவாயிட்டு இருக்கும்போது ஒரு டீமு சரசரன்னு உள்ளே வந்தது, அதை அப்படியே அவங்க கேப்சர் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அதான் அந்த மணிவண்ணன் தலைமையிலான ஒரு டீம். மணிவண்ணன், பாரதி ராஜா, ஒரு ஒரு பெரிய அமீர், அப்படி அது ஒரு பிரிவு இருந்தாங்க. அந்த சினிமா இயக்குநர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்கள் வந்து அதை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. அது இப்போ நாங்கள் தான் அது காரணம் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, இப்போ ஜெகத் கஸ்பாரே ஒன்று சொல்லியிருப்பார், ஒரு கட்சி கொள்கை வேற ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான விஷயம். திராவிட கட்சிகள் துரோகம் செய்து விட்டது, இது வந்து ஒரு அதிருப்தி. ரொம்ப நம்பினது எதை? திமுகவை நம்பணும், அது ஏமாத்திருச்சு. இதான் ஏமாத்திச்சா இல்லையாங்கிறது விவாதம், கருத்து. அப்போ நமக்கான ஒரு கட்சியை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்றது தான் அதில் அடிப்படை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து உருவாக்கணும்னு வந்ததுக்கு பிறகு சீமானை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுன்னு போகிறாங்க. அப்போ சீமானை எந்த அடிப்படையில் வந்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஒரு மாற்று கட்சின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஒரு மாற்று திட்டம் இருக்கணும், அதுக்கான கொள்கை இருக்கணும், நடைமுறை இருக்கணும். அப்படி இல்லாமல் வெறுமனே சீமானை முன்னிறுத்துறதுன்னு போகும்போது அப்போவே ஜெகத் கஸ்பார்லாம் வெளியே வந்துட்டார். பலரும் அப்படி மெல்ல மெல்ல வெளியே வந்துட்டாங்க. என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, ஊடகங்கள் சீமானை முன்னிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனாக பேசலாம், தந்தி டிவியில் அவருக்கு வந்து ஒரு ஸ்லாட் ஒதுக்கி அவரை வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ இந்த ஆனந்த விகடன் அந்த பேசுகிறோம், விஜயை முன்னிறுத்துவதற்கு ஆனந்த விகடன் வந்தது அப்படின்னு சொல்லி ஜூனியர் விகடன், ஆமாம், அண்ணாமலைக்கும் அவங்க உதவி செஞ்சாங்க.
அண்ணாமலை அண்ணாமலை
நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் ஆரம்பத்தில் ஒரு திருப்பி அடிப்போம் அப்படின்னு ஒரு தொடர் எழுதினார். இந்த சமூகத்தில் யாரெல்லாம் தமிழ் சமூகத்துக்கு எதிரானவர்கள், நம் மீது திணிக்கப்பட்டவர்கள்னு பார்த்தீங்கன்னா அது இவங்க மூலமாக வருவாங்க.
ம்
இப்படி திட்டமிட்டு ஒரு திணிக்கப்பட்டவர் தான். இன்னும் ஓப்பனாக சொல்கிறாங்கல்ல, குருமூர்த்தியும் சோவும் சேர்ந்து ஒரு கட்சியை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க என்ன நோக்கத்துக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் நான் வந்து
ம் இவர் அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்திருக்காருன்னு சொல்றாரு jagadeesa pandian.
பெத்த தகப்பனே அவர் தான், அப்புறம் ஆலோசனை சொல்லாமல் இருப்பாரா? இப்போ சோ இன்னைக்கு உயிரோடு இல்லை, இல்லைன்னா அவர் இன்னொரு பெரியப்பா இவர் சித்தப்பான்னு இருப்பார். ஆக்சுவலாக அது ஒரு அஜெண்டா. விஷயம் என்னென்னா,
இல்லை, அஜெண்டானா என்ன அஜெண்டாவா இருக்கும்? வெறும் திமுக எதிர்ப்பு நிறுத்தலாமா, இல்லை நான் தமிழர் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து மேலே எடுத்துட்டு வரணும் திராவிடத்திற்கு எதிராக அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை என்ன அஜெண்டா புரிஞ்சுக்கிறது?
இல்லை இந்த அஜெண்டாவை வந்து ஏற்கனவே பரீட்சார்த்த முறையில் செய்து பார்த்தவர் ஒருத்தர் இருக்கிறார், ராஜாஜி.
ம்
இப்போ ராஜாஜிக்கு எதிராக தமிழ்நாட்டில் ராஜாஜிக்கு எதிராக தான் முதல்ல இங்கே இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றது நடக்குது. தமிழ் தமிழ் உணர்வு எல்லாமே உருவாகி வருது. இது வந்து பார்ப்பன மேலாதிக்கத்துக்கு எதிரான உணர்வாக வருது இல்லையா? அப்போது இதை முன்னெடுத்து சேரவ யார் அப்படின்னா பெரியார். பெரியாரை சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்ள முடியல. அடுத்த லெவல் திமுகன்னு ஒன்று உருவாகுது, அதுவும் வளர்ந்து வருது. அவர்களையும் சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்ள முடியலை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அவர் வந்து கன்னடர், பலிஜா நாயுடு. பாருங்கள், ஒரு கன்னடர் வந்து நமக்கு தலைவராக இருக்க முடியுமா? நாம் தமிழர், தமிழுக்கு விரோதமாக தமிழ் இலக்கியங்களை எதிராக பேசுகிறார்.
தமிழுக்கு விரோதமாக செயல்படுகிறார்.
இப்போ சீமான் ஒன்றும் புதுசாக பேசலை, ஏற்கனவே அதெல்லாம் பேசி பார்த்து தோல்வி அடைந்தவர்கள் தான். இப்போ புதுசாக இன்னொருத்தனை கொண்டு வந்து கொண்டு வராங்க. ஆனால் அதில் கவனமாக இருக்கிறாங்க. எப்படி கவனமாக இருக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து இந்திய தேசியவாதியாக, சமஸ்கிருத ஆத ஆதரவாளராக, இந்திய ஆதரவாளராக தன்னை அறிவித்து கொண்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்தே தமிழ் தேசியம்னு பேசும்போது நம்பலை. ஏ அது எப்படிப்பா நீ அங்கேயே இருந்துக்கிட்டு தமிழ் தேசியம் பேசுகிற, நம்பலை. அப்படின்னா என்ன பண்ணுறது, வெளியே இருந்து ஒருத்தர் உருவாக்குவோம், பெரியார்னு சொல்லிட்டு வரட்டும்.
இப்போ இதில் அவர் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுகளாக நான் பார்க்கறது என்னன்னா, கட்சியினுடைய பணத்தை எடுத்து வட்டிக்கு விடுறது, அப்புறம் அந்த ஆன்லைன் ஸ்கேமில் போயிட்டு காசு விடுறது,
இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒருத்தர் விட்டுட்டாரு, அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க.
கட்சியுடைய பணம்.
ஆமாம், கட்சியுடைய பணம். இன்னொன்று கட்சியுடைய அந்த தலைமை அலுவலகம் இருக்கு இல்லையா, இதை வந்து வாங்குறது, அது வேற ஒருத்தர் இருக்குது, வாடகைக்கு இருக்கிறோம். அதை வந்து கிட்டத்தட்ட அவர் போண்டியாக போகிறாரு அப்படின்னும் போது அதுக்கு நிதி வசூல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை. இப்போ நமக்கே ஒருத்தர் தமிழன்பன் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தார். அவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து நான் நிதி கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷமாக அதுக்காக நிதி வசூல் பண்ணி வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு கணக்கு வழக்கே இல்லை. பொருளாளர் யார்? பாக்யராஜன். அவர்கிட்ட சீமான் நானே கணக்கு கேட்கறது இல்லை அப்படிங்கிறார். ஸோ அது பாக்யராஜன் பேரில் இருக்குது. ஒரு கட்சியின் அலுவலகம் இன்னொரு தனிநபர் பேரில் இருக்குது. இப்படியாக இவங்க பங்கு போட்டுக்கிறாங்க. இது ஒரு கும்பல். இந்த கும்பல் இந்த இந்த வியாபாரத்தை பண்ணி ஏதாவது சொல்லுவாங்க, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி வைப்பாங்களே, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்சியை ஒரு இல்லீகல் பிஸ்னஸுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
இப்போ காசு வருதுன்னா யாருண்ணா கொடுக்குறாங்க? இப்போது இந்த அளவுக்கு சீமான் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறாரு, இப்போ ஆகிறாருன்றதை தாண்டி பல நாட்களாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறது தான் அந்த திரள் நிதி வாங்குறதுன்றது வந்து ஒரு கொஸ்டினபிளாக பார்க்கப்படுது. எந்த நம்பிக்கையில் இவங்க வந்து காசு அனுப்புகிறாங்க?
இல்லை, திரள் நிதிங்கிறது வந்து அது ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று கட்சி ஆதரவாளர்கள்ட்ட வாங்குறது, ஈழத்தமிழர்கள்ட்ட இருந்து வாங்குறது, வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய இங்கேருந்து தமிழர்கள் வெளிநாடு போயிருக்கிறாங்களே, துபாய், சிங்கப்பூர், மலேசியா, அந்த மாதிரி அவங்ககிட்ட இருந்து வாங்குறது. இதை வந்து திரள் நிதி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டுமே அவங்களுக்கான சோர்ஸ் கிடையாது. இப்போ எது உனக்கு எது இந்த காசுன்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு காரணம் காட்டணும் இல்லையா, அதுக்காக திரள் நிதி. திரள் நிதியும் இல்லீகலாக தான் அது வருது. வெளிநாடுகள்லேருந்து அதை சொல்லுவாங்களா குருவி, அந்த மாதிரி தான் நிறையா வருது. அதையும் நான் ஆதாரத்தோடு நம்ம பேசியிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வர்ற காசுங்கிறது ஆக்சுவலாக முதல்ல வந்து இவர் கட்சி தொடங்குனதுங்கிறது ஒரு புறநிலை நிர்பந்தத்தில் தொடங்கியாச்சு. அவர்கள் எல்லாம் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் நிற்கலாம் அப்படின்றாங்க. இவர் நிற்க வேண்டாம் அப்படின்றாரு. நாம் வந்து அதிமுக ஆதரித்து பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க காசு தராங்க. ஒரு மேடைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதில் தான் விஜயகாந்த் ஜெயலலிதாவெல்லாம் ஆதரித்து பேசினார். அப்போ கட்சி வந்து அவங்கள பிரச்சாரம் பண்ணது, அதான் அந்த டீம் ஆரம்பித்தாங்க இல்லையா. இவங்க வந்து நம்ம என்ன காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதியில் மட்டும் அறுபத்தி மூணு தொகுதியில் மட்டும் நம்ம நிற்கலாம், பே பேசலாம், பிரச்சாரம் பண்ணலாம். நிற்கிறதுன்னு முடிவு முடியாதுன்ட்டார். அப்போ பிரச்சாரம் பண்ணலாம். அப்போ ஆரம்பத்தில் இவருக்கு நோக்கம் என்ன அப்படின்னா ஜெயிக்கணுங்கிறதுலாம் இல்லை, இதை வச்சு நம்ம காசு பார்க்கணும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். போர் முடிந்து விட்டது. முடிஞ்ச உடனே திடீர்னு ஒரு நாள் ஒரு கரும்புலி ஒருத்தர் வந்திருக்கிறாரு. கரும்புலின்னா தெரியும், அவர் வந்து ஒரு ஒரு பெரிய அட்டம்ப்ட்டுக்கு போவாங்க, மொத்தமாக தற்கொலை படையவங்க. அதுலேருந்து தப்பிச்ச ஒருத்தர் வந்திருக்கிறாரு. பிரபாகரன் வந்து ஒரு தீவில் தனிமையாக இருக்கிறாரு, காயம் பட்டிருக்குது, ஒரு உதவிக்கு பணம் தேவைப்படுது, ஒரு பத்து லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்க. அப்படி சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் சொல்கிறார், அவர் தான் சொல்கிறார். ஒருத்தனை கூப்பிட்டு வந்து பத்து லட்ச ரூபா கேட்குறாரு. அவன் அங்கே இல்லை, ஆறு மாதம் நான் இருந்திருக்கிறேன் பார்த்துருக்கிறேன் அப்படின்றாரு. இல்லை இல்லை எனக்கு தெரியும், நான் அந்த பையனை பார்த்துருக்கிறேன். அவர் இல்லை இல்லை சீமானை நான் பார்த்துருக்கிறேன்னு சொல்லி பத்து லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க. அந்த பத்து லட்ச ரூபா யார்கிட்ட போயிருக்கும்? அதுக்கப்புறம் அவன் காணாமலே போயிட்டான்.
இப்படி வந்து இவர் ஆரம்பத்திலேருந்து தனக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த பத்து லட்சம் இருக்கு இல்லையா, இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் பணத்தை அடிக்கிறது, பணத்தை அடிக்கிறது, ஆட்டை போடுறது, இதுதான் அவருடைய.
இந்த புலிகளை காட்டி கொடுக்குற இவர் ஒரு புலிகளை போயிட்டு ஒருத்தர் மீட் பண்ணாங்கன்னா அடுத்தது அவங்க அரெஸ்ட் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், சிரஞ்சீவி மாஸ்டர் இப்போ சந்தோஷே சொல்கிறாருல்ல, திடீர்னு ஒரு நாள் என்னை பார்க்கறதுக்கு சிரஞ்சீவி மாஸ்டரை கூட்டு வந்துட்டார்.
ம்.
என்னையா இவரை வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டினேன்னு சொல்கிறார். முதல் முறையாக அவர் ஒரு இயக்குனர், ஒரு ஒளிப்பதிவாளர், அவரை வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டினேன், இப்படி வந்து செஞ்சிட்டீங்களே, இது காட்டி கொடுக்குற வேலை அப்படின்லாம் திட்டும்போது, அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது, உடம்பு சரியில்லை அவரை பார்க்கணும்னு சொன்னால் கூட்டு வந்தேன் அப்படின்றார். மறுநாள் அவர் அரெஸ்ட்டு. அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு பிறகு இவர் சந்தோஷை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார். இவர்கிட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் மாட்டிக்கிச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா இவர் யார் யாரெல்லாம் இவர்கிட்ட தொடர்பில் இருந்தாங்களோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா ஒன்று இவர் தெரிந்து செய்திருக்கணும். ஒரு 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 ரகசிய ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்து விவரம் தெரியாத உள்ள விட்டா எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவான் இல்லையா, அந்த மாதிரி எந்த வகையிலையும் தகுதியற்ற ஒரு நபர் அவர். என் என்னை கேட்டால் இப்போது தோன்றது என்ன அப்படின்னா, இந்த ஆள் திட்டமிட்டு காட்டி கொடுத்துருக்கிறான், ஆனால் தன் மீது சந்தேகம் வராதபடி நடிச்சிருக்கிறான், போராளிகள் எல்லாரையும் காட்டி கொடுத்துருக்கிறான்னா அப்போ எவ்வளோ பெரிய துரோகம் இது.
ம். இல்ல இப்போ இவருக்கு ஆதரவாகவும் பல போராளிகள் வந்து பேசுறாங்கல்ல.
இவங்க போராளிகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நாமளே சிலரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அதில் வந்து பிரியன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து இப்போது சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறார். இப்போ அவருக்கு வயசு முப்பதுகளில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கும் அப்படின்னா பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை பற்றி பேசுகிறாங்க. இப்போ முப்பத்தெட்டு வயசுனா அப்போ எத்தனை வயசு இருக்கும்?
ம்.
இருபது வயசு இருக்கும். இப்போ இருபது வயசில் தலைவருடைய அருகாமையில் பாதுகாப்புக்கு ஒருத்தர் அவ்வளோ சீக்கிரம் வந்துட முடியுமா? அனுபவம் உள்ளவங்களை தானே விடுவாங்க. அப்போ இவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி படைக்கு வந்தார்?
ம்.
போராளி இயக்கத்தில் வந்திருப்பார். அப்போது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பார்த்துட்டு தானே நம்பிக்கையான ஆளுன்னு உள்ளே கொண்டு வருவாங்க. அப்போது இவர் அப்படி கிடையாது, இவர் அதிலே சந்தேகம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவரை பார்த்தது யாரும் இல்லை அப்படின்றது ஒன்று.
ம்.
ஏன்னா அவர் கூட இருந்த ஒரே ஒரு நபர் உயிரோடு இருக்கிறார், அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், தலைமறைவாக இருக்கிறார். அப்போ இவன் யாருங்கிறது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இவன் படையில் இருந்திருக்கிறான், இது புலிகள் இயக்கத்தில் இருந்திருக்கிறான். சில விஷயங்கள் உனக்கு தெரியும், இதை வச்சுக்கிட்டு இவன் வந்து ஏமாத்துறான். இன்னொன்று, இவன் மேலே உள்ள குற்றச்சாட்டு ஒரு டபுள் ஏஜென்ட், இவன் தான் காட்டி கொடுத்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ டபுள் ஏஜென்ட்டை ஒருத்தனை தூக்கிட்டு வந்து சீமானுக்கு ஆதரவாக பேசுகிற அப்படின்னா அப்போ இப்போ நம்ம சந்தேகங்கள், ஆமாம் ஆமாம் அதுதான் இப்போ சொல்கிறேன்.
சீமானும் டபுள் ஏஜென்ட்டாக தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ இன்றைக்கி வந்து நிற்கிறான், எங்கே வந்து நிற்கிறான்? அப்போ இவங்களை யார் இயக்குறா, இவங்களை கையாளுகிறது அப்படின்னு சொல்லி ஈழத்தில் இருந்த முன்னாள் போராளிகள் சொல்கிறாங்களா இல்லையா?
ம்.
சிறைக்கு போய் போனவங்க முள்ளிவாய்க்காலில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போய் வெளியே வந்தபோது நம்மளுடைய போராட்டத்தை ஒருத்தன் கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரா அவரை கையாளுது அப்படின்றது இவங்க கண்டறிஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அப்படின்னும் ரா கையாளக்கூடிய இங்கேயே அந்த சந்தேகம் உண்டு, சீமானை கையாளுவது ரா அப்படின்றது ஒரு இது உண்டு. அது நடக்குது தானே, உண்மை தானே? யோசிச்சு பாருங்கள். புலிகள் குறித்து இங்கே பேசினா தடா சட்டம், போடா சட்டத்தில் சுபவீரபாண்டியன் உள்ள போயிருக்கிறார். வைகோ எவ்வளோ பெரிய தலைவர், அவர் உள்ளதுக்கு போட்டாங்க.
பழ நெடுமாறன்.
பழ நெடுமாறன் இவரை ஏன் வெளியே விட்டு வச்சாங்க?
ம்.
தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்பட்ட ஒரு நபர் இப்படி சுதந்திரமாக சுத்த முடியுமா? நீ ஒவ்வொரு நேரமும் பார்த்தீங்கன்னா இந்திய அரசு புலிகளுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கும் போதெல்லாம் இவர் ஒத்துழைப்பு கொடுப்பார். இப்போ புலிகள் இயக்கத்துக்கு தடை நீக்கணும் அப்படின்னு வைகோ போய் கேஸ் நடத்திட்டு இருக்கிறார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவர் பேசுகிறார், நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்னோம் அப்படின்றார். அப்போ பாருங்கள், இந்த நாட்டின் பிரதமரையே கொன்னவங்க நாங்கள் தான் கொன்னோன்னு துணிச்சலாக பேசுகிறாங்க, அப்போ அவங்கள எப்படி தடையை நீக்க முடியுன்றாங்க. முடிஞ்சிச்சா? இப்படி ஒவ்வொரு அவங்களுக்கு தேவைப்படுற ஒவ்வொரு நேரமும் இவர் வேலை செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னா இவர் வந்து ஒரு உளவாளியாக தானே இருக்க முடியும்.
இப்போ கட்சியினுடைய எதிர்காலம் என்னவானா இருக்கும்? இப்போ எட்டு பர்சன்டேஜ்ன்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு பர்சன்டேஜ் தான். அதுவும் கூட்டணியே இல்லாமல் தனித்து நின்று வாங்கப்பட்ட ஓட்டுகள். இப்போ அவருடைய பேச்சுக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறமா நீலாம் எங்கே இருப்ப பார்க்கலாம், அந்த நீ வெங்காயத்தை வீசினா நான் வெடிகுண்டு வீசுவேன் அந்த பேச்சில் வந்து பேசுகிறாரு. நீங்கள் உங்கள் உங்களை புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காம பண்ணிருவேன், ரெண்டாயிரத்தி ஆறில் இது மாதிரி எவனா பேசுங்கடா அப்படின்னு அந்த அளவுக்கு நம்பிக்கையாக பேசுகிறாரு. அப்போது கட்சியினுடைய கட்சி நம்ம பக்கம் இருக்குன்ற நம்பிக்கையில தானே அவர் இதை பேசுவார். தம்பிகள்லாம் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு தானே.
சில பசங்க இருக்கிறாங்கங்கிறது தைரியத்தில் அவர் பேசுகிறாரு. ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா, அந்த ராத்திரி வந்து பாட்டு பாடிக்கிட்டே ராத்திரி நடந்து போகும்போது பாட்டு பாடிட்டு போகல, துணிச்சலாக இருக்கிற நான் அப்படி இப்படிலாம் பாட்டு பாடிட்டு போகிறவன் துணிச்சலானவன் நம்ம நம்புகிறோமா? இல்லை இல்லை. இவர் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இவர் இருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா கட்சி போயிருச்சு இல்லை. அப்படிங்க ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க, ஓட்டர்ஸ் ஏற்கனவே அவங்க வந்து வேறு பக்கம் போயிட்டாங்க. ஓப்பனாக சொல்லலாம், கீழ் மட்டத்தில் என்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னார், அவர் வந்து இராணுவத்திலிருந்து வந்தவர், இருபத்தி மூணு லட்ச ரூபா செட்டில்மெண்ட் வாங்கிட்டு வந்ததாக சொன்னார். இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா, அதில் இப்போது பத்தொம்பது லட்ச ரூபா செலவாகி போச்சு, கட்சிக்குன்னு செலவு பண்ணி என் வாழ்க்கையே போயிடுச்சு. நான் தலைவர் வந்து சொல்லிட்டு போனார், பூத் கமிட்டி போடுங்கன்னு சொன்னார். அதனால் பூத் கமிட்டி போடலான்னு போனேன். நம்ம கட்சியில் உறுப்பினராக இருக்கிற பசங்களெல்லாம் கூப்பிட்டேன், எல்லாரும் தாவா கிளம்பி சேர்ந்துட்டானுங்க, நம்மகிட்ட சொல்ல கூட செய்யலை. கிரவுண்டில் தேடி போன பிறகு தான் தெரியுது எவனுமே இந்த பக்கம் இல்லை. தாவாக்கான ஒரு கட்சி வந்ததுக்கு பிறகு நாம் தமிழரில் பேஸ்மெண்ட் எல்லாமே போச்சு. நிர்வாகிகள் நாங்கள் இருந்து என்ன செய்ய முடியும், எனக்கு பயம் வந்துருச்சு, இனி என் வாழ்க்கையை நான் பாதுகாத்துக்கூட நான் வெளியே போகிறேன்னு சொல்கிறார். ஸோ இது ஒரு சோறு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். எல்லா பக்கமும் கிரவுண்டு காலி, நிர்வாகிகளும் வெளியே போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுகவில் போகிறாங்க, இன்னொரு பக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போகிறாங்க.
தாவே தலைமையேற்றார்.
வேல்முருகன் கட்சி இப்போ ஆயிரம் பேர் இன்றைக்கி இணைகிறாங்க சேலத்தில்.
ஓ.
எல்லாம் நிர்வாகிகள். ஏற்கனவே ஒரு மாவீரர் நாளில் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் போய் இணைஞ்சாங்க. அவங்களாம் நிர்வாகிகளாக இருந்தவங்க.
ம்.
இப்போ கீழ் மட்டத்தில் உள்ளவங்க, ஓட்டர்ஸாக இருக்கிறவங்க, ஆதரவாளர்களாக இருக்கிறவங்க விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க. இன்னொரு பிரிவு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போகுது, இன்னொரு பிரிவு திமுகவுக்கு போகுது.
ம்.
கொஞ்சம் நஞ்சம் அங்கங்கே இருக்கிறது எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு கட்சியுடைய வளர்ச்சி விகிதம் வந்து நமக்கு காட்டும். இப்போ திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் நிற்கல, ஐம்பத்தி ஏழில் நிற்கிறாங்க, பதினஞ்சு சீட்டு. ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டில் வர்றாங்க, ஐம்பது சீட்டு. அறுபத்தி ஏழில் ஆட்சி பிடிச்சிடுறாங்க இல்லையா? எதனா வளர்ச்சி தான் கிராஃப் போயிட்டே இருக்கும், மேலே போயிட்டே இருக்கும். இப்போ இவங்களுடைய கிராஃப் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நிற்கலை, உணர்வு வளர்ச்சி இருக்கக்கூடிய காலத்தில் நிற்கலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுகவும் காங்கிரஸும் அவுட்டு.
வேல்யூவே இல்லை. எதிரில் நிற்கிறது மோடியா லேடியான்னு வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீ உள்ளே போயிருந்துருக்கலாம், அப்பவும் உள்ளே போகல. அதெல்லாம் ஏடிஎம்கே எடுத்துக்கிச்சு. ஸோ இவர் உருவாக்கிய அந்த உணர்வலைகள் எல்லாமே ஏடிஎம்கே கொண்டு போய் சேர்த்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நிற்கும்போது ஒரு சதவீதம் தான் விழுந்தது. இப்போ ஒரு சதவீதம் பதினாறுலேருந்து பத்தொம்போதுக்கு வரும்போது எப்படி வரணும்? ஒன்றுங்கிறது பத்துக்கு போகணும். சரி, போகலை, மூணு சதவீதம் வருது. பெரிய வளர்ச்சி. ஒன்றிலிருந்து மூன்று, ரெண்டு மடங்கு வளர்ச்சி இல்லையா? இரநூறு மடங்கு, இரநூறு சதவீதம் வளர்ச்சின்னு சொல்லலாம். அப்போ அந்த இரநூறு சதவீதம் தொடரணும்ல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இருபத்தி ஒன்று வரும்போது எப்படி போகுது? ஏழு சதவீதம்னு வருது.
ம்.
அப்போது எங்கே எங்கே போயிடுச்சு அப்படின்னா இன்னொரு மடங்கு தான் கூடியிருக்குது. அப்போது இரநூறு சதவீதம்ங்கிறது நூறு சதவீதமாக குறைஞ்சிருச்சு. நான் இறங்கிட்டு வர்றது சொல்கிறேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு சதவீதத்தில் எட்டு சதவீதம் போயிருக்குது. நூறு சதவீதத்திலேருந்து இருபத்தஞ்சி சதவீதமாக குறையுது. இந்த கிராஃபை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வளர்ச்சி வேகம்ங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. அப்போ இப்போது இப்போ உளவுத்துறை தகவல் இவங்களுக்கு அடுத்த தேர்தலில் ஐந்து சதவீதம் தான் வரும் அப்படின்னாங்க. அந்த பெரியார் விஷயத்தை தொட்டதுக்கு பிறகு அதுவும் தேருமா அப்படின்றது தெரியல.
ம்.
பெரிய அளவில் டேமேஜ், பெரிய அளவில் டேமேஜ். மாற்று அரசியலுக்குன்னு ஒரு ஆள் வந்தாச்சு.
சந்தேகத்திற்குரிய இடம் இடமா இருக்கிறது வந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சீமானை கூட்டின்னு போயிட்டு ரஜினிகாந்தை மீட் பண்ண வச்சது. அந்த சந்திப்பு ஏன் அது கட்சியில் இவருக்கு மிகப்பெரிய அதிருப்தியாக ஆகியிருக்கு. அது போயிட்டு வந்ததுக்கப்புறமா சங்கி என்றால் சக தோழன் அதெல்லாம் அவர் அதை மென்ஷன் பண்ணுறாரு. அந்த மீட்டிங்க்கான நோக்கமாக என்ன இருக்கும்னு நம்ம கெஸ் பண்ண வேண்டியதாக இருக்குண்ணா.
இல்லை, இப்போ அது ரவீந்திரன் துரைசாமி இவருக்காக நீண்ட காலம் பேசிட்டு வர்றார். நம்ம ஊடகத்தில் இருக்கிற நமக்கு தெரியும். ரவீந்திரன் துரைசாமி நீங்கள் வந்து அதிமுக பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதிமுக பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து அவர் தனிச்சு இப்படி ஒன்று பேசுவார். இன்றைக்கி பிஜேபி பற்றி ஒன்று கேட்டாலும் சீமான் வந்து, அண்ணாமலை பற்றி பேசினாலும் சீமான் வந்து பேசுவார். அவர் அஜெண்டாவில் அண்ணாமலைக்கும் வேலை செய்யணும், சீமானுக்கும் வேலை செய்யணும், பிஜேபிக்கும் வேலை செய்யணும், நாம் தமிழருக்கும் வேலை செய்யணும். இது அவருடைய அஜெண்டா. அது பிஜேபியோட அஜெண்டா. அவர் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறத தொடர்ந்து அவர் வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பிஜேபி. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து சுவராஜ்யா அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகை ஒரு நம்பிக்கைக்குரிய சூரியன் ஒன்று உதித்திருக்கிறது, தி ரைசிங் சன் அப்படின்னு சொல்லி சீமானை பற்றி எழுதுது. எப்படி நம்பிக்கைக்குரியவர் அவர் இருப்பார்?
ம்.
வீரத்தமிழர் முன்னணின்னு வரார். அப்போ அவர் நம்பிக்கைக்குரியவன் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, நம்ம ஆளுங்களே இவரை பார்த்துக்குங்க, இவன் நம்ம ஆள். இன்னொருத்தர் சத்யபிரபுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர்எஸ்எஸ்ல அவர் உள்ளரங்கில் நடந்த கூட்டத்தில் இனி சீமானை யாரும் விமர்சிக்க வேண்டாம், அவர் வந்து நம்ம பக்கம் வந்துட்டார், குருமூர்த்தி கிட்ட சரணடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லும்போது சிலர் கேள்வி எழுப்புறாங்க. இல்லையா அவர் இன்னும் பிஜேபி விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை, அவருக்கு கொடுத்துருக்கிற வேலை வந்து அப்படியே ஓப்பனாக வெளியே வர்றதில்லை, மெல்ல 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 ஒரு இந்துத்துவ ஐடியாலஜிக்கு அவர் மாறி வருவார். சொசைட்டி அப்படி மாற்றுவதற்கான வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, அதுக்கேற்ப அவர் வருவார்னு சொல்கிறாங்க. ஸோ அதை அவர் செஞ்சுருக்கிறார். என்ன கேட்டால் அதில் ஃபெயிலியர் ஆகிட்டாருன்னு சொல்கிறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தரப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.